உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
இந்த நான்கு மாவட்டங்களிலேயே அதிகமான பாதிக்கப்பட்ட மாவட்டம் இந்த தூத்துக்குடி மாவட்டம். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நெடுஞ்சாலைத்துறை பொறுத்தளவுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் நாற்பத்தி நாலு இடங்களிலும், தூத்துக்குடி மாவட்டத்தில் நூற்றி பதிமூன்று இடங்களும், தென்காசி மாவட்டத்தில் பதிமூன்று இடங்களும், விருதுநகர் மாவட்டத்தில் ஐ பதிமூன்று இடங்களும், நாகர்கோவில் ஐந்து இடங்களிலும் ரோடெல்லாம் பூரா வந்து அங்கங்கே அடித்து கொண்டு போய்விட்டது. அதனால் போக்குவரத்து வந்து மிக போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அதே நேரத்தில் நெடுஞ்சாலைத்துறை வேகமாக விரைந்து பணியாற்றினுடைய அடிப்படையில் இன்றைக்கு நாகர்கோயிலில் ஐந்து இடங்கள்லையும் பணிகள் முடிக்கப்பட்டு விட்டது. அதுபோன்று விருதுநகர் மாவட்டத்தில் பதிமூன்று இடங்கள்லையும் பணி முடிக்கப்பட்டு விட்டது. அதை தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் அந்த பதிமூணு இடங்களும் வந்து முடிக்கப்பட்டு விட்டது. திருநெல்வேலியில் நாற்பத்தி நாலு இடங்களில் நாற்பத்தி ரெண்டு இடங்கள் பணி முடிக்கப்பட்டு இன்றைய மாலைக்குள் இரண்டு இடங்களில் பணி மு முடிந்துவிடும். அதனால் அந்த பக்கத்தில் போக்குவரத்து இரண்டு இடங்கள் இன்றைக்கி ஆரம்பித்துக் கொள்ளலாம். தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு நூற்றி பதிமூன்று இடங்களில் வந்து இந்த ரோடுகள்லாம் அங்கங்கே கட்டாயிடுச்சு. அதோடு மாத்திரம் இல்லாமல் இந்த ஆர்ஆர் என்று கிராம சாலை திட்டத்தில் கிராமத்துக்கு போகிற ரோடுகளில் தரைப்பாலங்களெல்லாம் உயர் பாலம் கட்ட வேண்டும் என்று உயர்மட்ட பாலங்கள் நான்கு இடங்களில் கட்டணும். கோபாலபுரத்தில் பொட்டல், ஊரணி, ஏரல், அதுபோன்று உமரிக்கோட்டம் என்ற இடத்துல மூணு நான்கு இடத்துல உயர்மட்ட பாலம் கட்டணும். உயர்மேலப்பட்ட காலம் கட்டுக்கிற பொழுது ஒரு மாற்று சாலை அமைக்கணும். இந்த மாற்று சாலை அமைச்சது பூரா அடிச்சுன்னு போயிடுச்சு. இப்போ அந்த நான்கு சாலைகளில் மூன்று சாலை நேற்று தினமே செப்பனிடப்பட்டு போக்குவரத்து ஆரம்பிச்சாச்சு. அந்த ஒரு சாலையை இன்றைக்கு முடிச்சாக்கா அந்த ஆர்ஆரை பொறுத்தளவுக்கு அந்த பகுதியில் அந்த பணிகள் முழுமையாக நிறைவடைஞ்சிடும். தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு அதிகமான பாதிப்பு என்கிற காரணத்தில் அந்த நூற்றி பதிமூன்று இந்த சாலைகளில் நூற்றி நாலு சாலைகள் வந்து நிறைவடைஞ்சிருச்சு. மீதி இருக்கிற ஒன்பது சாலைகள் இன்றைக்கு மாலைக்குள் முடிஞ்சிடும். நாளைக்கு எங்கே இந்த இந்த சாலைகளில் எங்கே பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நாங்கள் நின்று பேசி கொண்டிருக்கிற சாலை என்பது ஒரு முக்கியமான சாலை. இந்த சாலை இது வந்து பக்கத்தில் இருக்கிற பாளையங்கோட்டையும் ஆன்மீக நகரமாக இருக்கிற திருச்செந்தூரையும் இணைக்கிற சாலை இந்த சாலை. இந்த சாலையை பொறுத்தளவுக்கு நான்கு இடங்களில் வந்து இந்த ரோடெல்லாம் வந்து பாழ்பட்டு பழுதடைஞ்சு முழுமையாக கட்டு கட்டாயிடுச்சு. இப்போ மூன்று தினங்களாக தொடர்ந்து இரவு பகல் என்று தொடர்ந்து பணியாற்றினுடைய அடிப்படையில் இன்றைக்கு ஒரு மணிக்கெல்லாம் வந்து இதில் வந்து போக்குவரத்தை நாங்கள் ஆரம்பிச்சிடுவோம். எனவே அந்த நாலு இடங்களையும் முழுமையாக தற்காலிகமாக ரோடெல்லாம் போடப்பட்டு விட்டது.
பொதுவாக இந்த சாலைகள் அமைப்பது என்பது இரண்டு வகையாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இது போன்ற சீற்றங்கள் புயல் வருகிற பொழுது சாலைகள் தான் முதல் முதலாக எப்பொழுதும் பாதிக்கும். அப்படி இந்த சாலைகள் முழுமையாக பாதிக்கிற காரணத்தினால் தற்காலிகமாக சாலைகளை செப்பனிட்டு போக்குவரத்து துவக்கிறது என்று ஒன்று உடனே பண்ணிவிடுவோம். அதுக்கு அடுத்து திட்ட மதிப்பீடெல்லாம் தயார் செய்யப்பட்டு நிரந்தரமாக இந்த சாலைகளை போடுவதற்கு, பாலங்களை கட்டுவதற்கு திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்யப்பட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் பணங்கள் ஒதுக்கப்பட்டு அந்த பணி நடக்கும். அது நடக்கணுன்றதுக்காக இந்த பணிகளை நாங்கள் நிறுத்துறது கிடையாது. அதனால் வந்து இன்றைக்குள் முழுமையாக எல்லா இடங்களிலும் இந்த போக்குவரத்து தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏறத்தாழ இந்த எட்டு தினங்களாக நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தளவுக்கு எங்களுடைய செயலாளர் அவர்கள் அவருடைய அவருடைய நிர்வாகத்தின் அடிப்படையில் முதலமைச்சருடைய ஆணையற்ற என்னுடைய செயலாளர் அவங்க என்னோடு வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு கீழே வந்து தலைமை பொறியாளர்கள் வந்து ஐந்து தலைமை பொறியாளர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. சூப்பரண்ட் இன்ஜினியர் என்று சொல்லப்படுகிற எஸ்சிங்க வந்து ஆறு பேர் வந்திருக்கிறாங்க. கோட்ட பொறியாளர்கள் என்கிற டிஇங்க வந்து பத்து பேர் பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஏடிங்க வந்து முப்பது பேர் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஏஇ என்ற அடிப்படையில் உதவி பொறியாளர் என்ற அடிப்படையில் ஐம்பது பேர் ஈடுபட்டிருக்கிறாங்க. ரோடு இன்ஸ்பெக்டர் என்று சொல்லப்படுகின்ற எழுபத்தஞ்சு பேர் இதில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது அந்நில் எங்களுக்கு பெரிதும் உழைக்கின்ற அந்த உழைக்க வர்க்கம் இருக்கிற பாரு உழைப்பாளிகள் என்று பார்த்தால் சாலை பணியாளர்கள் மட்டும் பல டிவிஷன்ல இருந்து இங்கே கொண்டு வந்து ஏழு தினங்களாக ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் வந்து சாலை பணியாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டார்கள். அதோடு மட்டுமல்ல, அன்றாட சில தொழிலாளர்களை அழைக்க வேண்டும் என்பதற்கு என்கிற முடிவோடு ரெண்டாயிரம் பேரை அன்றாட தொழிலாளர்களை அழைத்து இந்த பணியில நாங்கள் மேற்கொண்ட அடிப்படையில் தான் இந்த பணி சிறப்பாக அமை அமைந்தது. நூற்றி ஆறு ஜேசிபி இயந்திரங்களையும் அதே போல் இட்டாச்சி வந்து இருபது இட்டாச்சிகளையும் லாரி இரநூத்தி இருபத்தி மூணுகளையும் மிஷினரியும் இதில் நாங்கள் பயன்படுத்திருக்கிறோம். இதெல்லாம் பயன்படுத்தினால்தான் இப்போ உடனே வந்து பயன்பாட்டுக்கு சாலைகளை கொண்டு வர முடிஞ்சது. போக்குவரத்து தடையில்லாமல் போகிறதுக்கு அது வாய்ப்பு எங்களால் உருவாக்க முடிஞ்சது. அதனால் வந்து இன்றைக்கு மாலையோடு முழுமையாக இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு போக்குவரத்து வந்து வந்து எப்பயும் இருக்கிற சகஜமான நிலையில போக்குவரத்து துவங்குது.